வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு 90% அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். மகர ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மகர ராசிக்கு குரு பயிற்சிக்கு பிறகு இப்பொழுதுதான் நம்பிக்கை கீற்றுகள் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. இன்னும் சில மாதங்களில் ஏழரை சனி முழுதாக உங்கள் ஜென்ம ராசியை விட்டு விலகும் நேரத்தில் தற்பொழுது ஜூலை மாத தொடக்கத்தில் பாத சனியாகி சனி தன மற்றும் குடும்பஸ்தானத்தில் வக்ரம் அடைவதால் பழைய வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தற்பொழுது தீர்வை நோக்கி நகரும். பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் சுமூகமாக சேர்ந்து வாழ முடிவெடுப்பர். சுய ஜாதக தசாபுத்தி சரியாக இல்லாதவர்களுக்கு டிவோர்ஸ், அதாவது விவாகரத்து போன்றவற்றை நோக்கி நகர்வதும், புது வாழ்க்கையை நோக்கி நகர்வதும் பழைய குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணும் விதமாய் அமையும். முடிந்தவரை பழைய கசப்பான சம்பவங்களை மறந்து மீண்டும் பேசி வளர்க்காமல் இருப்பது குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வரும். மூன்றில் இருக்கும் ராகு நிறைய மனிதர்களின் உதவியை கொண்டு வரும். முன்பு உதவிய நபர்கள் அல்லது உதவி செய்கிறேன் என்று கூறியவர்கள் இப்பொழுது உதவிக்கு வருவர். 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் குருமங்கள யோகத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது தொழிலில் முன்னேற்றம், லாபம் ஏற்படும், கௌரவம் உயரும். பிள்ளைகள் வழியில் சுப விரயம் உண்டு. உங்களுடைய அபிலாஷைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்து கொள்ளும் நேரம். 7ஆம் இடத்தில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் அமர்ந்து ராசியை பார்வையிடுவதால் திருமணம் கைகூடும். சிலருக்கு திடீர் திருமணம் நடக்கும். 2ஆம் அதிபதி வக்ரம் அடைவதால் சிலருக்கு குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க முடியாமல் போகும். எப்பொழுதும் வேலை மற்றும் பொருளாதார மேம்பாட்டினை பற்றிய சிந்தனையை அவ்வப்போது ஒதுக்கி வைத்துவிட்டு உடல் நலனிலும் அக்கறை எடுப்பது நல்லது.
இல்லத்தரசிகள் உங்கள் செயல்களை இனி மற்றவர்கள் பாராட்டுவார்கள். உங்களுக்கு குடும்பத்திலும் வெளியிலும் சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டவர்களுக்கு இனி அந்நிலைமை மாறும். பேச்சில் சற்று வேகத்தையும் கடுமையையும் குறைத்து கொள்ளுங்கள். குடும்ப வரவு செலவு கணக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவி செய்வதற்கு கிரக அமைப்புகள் சாதகமாக உள்ளது. இரண்டில் இருக்கும் வக்ர சனியை தவிர. வயதானவர்களுக்கு ஏழரை சனி உங்களுடைய நம்பிக்கையை சற்று அசைத்து பார்க்கும். வயதாகிவிட்டதே, இனி நம்மால் என்ன செய்ய முடியும் என்று கலங்கி இருப்பவர்கள் கலக்கத்தை தவிர்த்து உங்களை சுற்றியிருக்கும் வாய்ப்புகளை எடுத்து உங்கள் உழைப்பை 100% கொடுப்பதற்கு தயாராகுங்கள். உங்கள் ராசிநாதன் சனி கடுமையாக உழைப்பவர்களுக்கு சற்று கருணை காட்டுவார். சுகஸ்தானத்திற்கு வக்ரசனியின் மூன்றாம் பார்வை இருந்தாலும் சுகாதிபதி குரு குருமங்கள யோகத்தில் ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு செல்வதால் முன்பை விட உடல் நல பிரச்சனைகள் சற்று குறையும். பள்ளி மாணவர்கள் அடிக்கடி பள்ளிக்கு செல்ல விருப்பம் இல்லாமல் இருப்பர். மேற்படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமான காலம். அரியர் பேப்பர்களை கிளியர் செய்து இழந்த கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளும் நேரம். லாபஸ்தானத்திற்கு வக்ரசனியின் பார்வை இருப்பதால் தொழிலில் நிறைய பண முதலீடுகளை செய்வதனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை ஒரு முறை சரிபார்த்து கொண்டு செய்வது நல்லது. மொத்தத்தில் மகர ராசியினருக்கு இந்த மாதம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணும் மாதமாகும்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.